பாஜகவையோ அல்லது மோடி அரசையோ வெளிப்படையாக எதிர்க்க விஜய் தயாராக இல்லை. அச்சப்படுகிறார் என்பது மட்டும் தெரிகிறது. இந்த அச்சம் ஏன் என்பதை மக்களிடையே அவர் தெளிவுபடுத்தினால் அவருடைய எதிர்காலத்திற்கு நல்லது என்று திருமாவளவன் தெரிவித்துள்ளார். குடியரசு தினவிழாவையொட்டி சென்னையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தி கமிஷனர் அருண் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி நிகழ்ச்சி நடக்கும் உழைப்பாளர் சிலை பகுதி மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரது வீட்டிலிருந்து நிகழ்ச்சிக்கு வரும் சாலைகள் உள்ள பகுதி, இதேபோல கவர்னர் ஆர் என் ரவி நிகழ்ச்சிக்கு வரும் சாலையில் உள்ள பகுதி ஆகியவை சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதிகளில் ட்ரோன்கள் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டு அமைப்பு மாதந்தோறும் மருந்துகளை ஆய்வு செய்து அவற்றின் தரத்தை கணக்கிடுகிறது. தரமற்ற மருந்துகளை சந்தையில் இருந்து திரும்பப் பெறுவதுதான் இதன் நோக்கம். இந்நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் மத்திய மருந்து ஆய்வுக்கூடங்கள் எழுபத்தி நாலு மருந்து மாதிரிகளை உரிய தரத்தில் இல்லை என்றும், மாநில மருந்து பரிசோதனை கூடங்கள் தொண்ணூத்தி மூணு மருந்து மாதிரிகளை உரிய தரத்தில் இல்லை என்றும் கண்டுபிடித்திருப்பதாக மத்திய சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. அந்த மருந்துகளின் பட்டியல் மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டு அமைப்பின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஏப்ரல் ஒன்று முதல் தொடங்கும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அதன் பணியின் போது குடிமக்களிடம் கேட்கப்படவுள்ள முப்பத்தி ஒரு கேள்விகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா மேளா நடைபெற்று வருகிறது. நேற்று வசந்த பஞ்சமி தினத்தையொட்டி அங்குள்ள திரிவேணி சங்கமத்தில் ஒரு கோடி பக்தர்கள் புனித நீராடினர். பதவியேற்ற மூன்று மாதங்களுக்குள் ஜப்பான் பாராளுமன்றத்தை பிரதமர் சனே தகைச்சி கலைத்தார். வருகிற எட்டாம் தேதி தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடந்த உலக பொருளாதார மன்றத்தில் பங்கேற்று கனடா பிரதமர் மார்க் கார்னி பேசுகையில், அமெரிக்காவின் தயவால் கனடா வாழவில்லை, டிரம்பின் காசா அமைதி வாரியத்தில் சேர பணம் செலுத்தப் போவதில்லை என தெரிவித்தார். இந்நிலையில் காசா அமைதி வாரியத்தில் சேர கனடாவுக்கு விடுத்த அழைப்பை டிரம்ப் திரும்பப் பெறுவதாக அறிவித்தார். ராய்ப்பூரில் நடந்த நியூசிலாந்துக்கு எதிரான இரண்டாவது இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி இருநூத்தி ஒன்பது ரன் இலக்கை விரட்டி பிடித்து சாதனை படைத்தது. இஷான் கிஷன், சூரியகுமார் யாதவ் அரை சதம் அடித்தனர். ஐந்து போட்டிகள் கொண்ட இருபது ஓவர் தொடரில் இந்தியா இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. ஆஸ்திரேலிய ஓபன் தொடரில் பெண்கள் ஒற்றையர் பிரிவின் மூணாவது சுற்றில் அமெரிக்காவின் கோகோ காப் சகநாட்டு வீராங்கனை ஹெய்லி பாப்டிஸ்டுடன் மோதினார். இதில் சிறப்பாக ஆடிய கோகோ காப் மூன்றுக்கு ஆறு, ஆறுக்கு பூஜ்ஜியம், ஆறுக்கு மூன்று என்ற செட் கணக்கில் வென்று நான்காவது சுற்றுக்கு முன்னேறினார். மற்றொரு போட்டியில் ரஷ்யாவின் மிர்ரா ஆண்ட்ரீவா ஆறுக்கு மூணு, ஆறுக்கு நாலு என்ற செட் கணக்கில் ரோமேனியாவின் எலினா கேப்ரியலாவை வீழ்த்தி நான்காவது சுற்றுக்கு முன்னேறினார்.